அடி, அது 1000 லட்சம் அடி. உண்மையில் அதை தவற விடுகிறார்கள் பல பேரும். நான் வேடிக்கையாக சொல்லுவேன், தீபாவளி இப்போ ஆடி சேல்ஸ் போட்டிருக்கு, எல்லாம் போகுது. சென்னை சில்க் என்ன, அங்கே என்ன, இங்கே என்ன, ஒன்று வாங்கினா 3 இனாம். இந்த இனாம் கொடுத்தோன்னே முதல்ல தட்சன் தான். சந்திரன் அவனோட 27வது பொண்ணு ரோகிணியை காதலிச்சான். அவனுக்கு முன்னால் 26 பொண்ணு. அப்போ தட்சன்கிட்ட போய் பொண்ணு கேட்டான். அவன் சொன்னான், 27வது பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா 26 பொண்ணு உனக்கு என்னாம்டாமா. அன்னைக்கு ஆரம்பிச்சதுன்னா ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை இனாம். ஆன்மீகத்திலிருந்து வந்ததுதான் லௌகீகம். புதுசு எதுவுமே கிடையாது, புதுசு எதுவுமே கிடையாது. ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை இனாம், ஒரு யானை வாங்கினா அங்குசம் இனாம், ஒரு டம்ளர் வாங்கினா ஸ்பூன் இனாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டா குடும்ப கட்டுப்பாடு இனாம், காய் வாங்கினா கருவேப்பிலை இனாம். அந்த விலையும் சேர்த்து தான் இதில் வாங்குறான். எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடுறீங்க. தீபாவளிக்கு புடவை, ஆடிக்கு புடவை, பொங்கலுக்கு புடவை, எல்லாம் பெண்களைத்தான் சொல்கிறான் விதவிதமாக. ஏண்டி இது 4 பச்சை புடவை வச்சிருக்கே, எதுக்கு பச்சை? அது அரைக்கீரை பச்சைங்க, இது முளைக்கீரை பச்சைம்பா. இத்தனையும் வாங்குறாளே, எப்போ கட்டிக்கிறா? காத்தால எழுந்து ஒரு நைட்டி, அதுதான் தேசிய உடை. அதை மாட்டிக்கலாம் ஒரு சாயமான புடவை போட்டுக்கிட்டு சமையலுக்கு மேலே எல்லாம் பண்ணி புருஷனுக்கு டப்பாவில் போட்டு அவனை ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு அப்புறம் தான் இவன் மேக்கப்பே பண்ணுவாள். அப்புறம் தான் தலைவாரி போட்டு வச்சு புடவை கட்டிட்டு பின் பண்ணிட்டு போக வேண்டியது. திருப்பி வீட்டுக்குள்ளே நுழையிற போது வாசப்படி ஏறுற போதே கை இங்கே தான். அந்த பின்னை கட்டிட்டு சிரிக்கிறா பாரு. உள்ளே போனவுடனே இந்த புடவையை பிடிச்சிக்குவோம். போன உடனே முதல்ல அந்த சலவை பண்ண புடவையை அவுத்து வச்சுட்டு அந்த நைட்டியை போட்டுக்கிட்டு தான். நீங்கள் லேட்டாக தான் வருவீங்க. நீங்கள் பார்க்குற தலையெழுத்து காத்தாலேயும் நைட்டி தான், சாயந்தரமும் நைட்டி தான். வாங்கி கொடுக்குறவன் அவன் ஒரு நாளும் பார்த்ததில்லை. அவன் ஒரு நாளும் அந்த அலங்காரத்தை அந்த புடவைகளை பார்த்ததே கிடையாது. நல்ல புடவையாக கட்டிக்க போங்க, ஆஃபீஸ்க்கு போகிற போது வேணும், வீட்டில் தானே இருக்கேன், வீட்டில் தானே இருக்கேன். அதனால தான் ரொம்ப பேர் வீட்டுக்கே வர்றதில்லை. இந்த கன்றாவி பார்க்க 6 மணிக்கே வரணுமா, 10 மணிக்கு போனால் போதும். முன்ன காலத்தில் அப்படி இல்லை. அம்மாக்கள் சொல்லிக் கொடுப்பா, எடி அவன் வர்ற நேரம் இந்த கறிக்கையோடு நிற்காத, தலையை வாரி பொட்டு வச்சு பளிச்சுன்னு இரு, அப்போ தான் அவன் வீட்டுக்குள்ளே வருவான். நீ கதவை திறக்கிற போதே கையில் மாவு அரைச்சிவிட்டு முழங்கை வரைக்கும் மாவு, இந்த பக்கத்தில் கறி, தலை விரித்து போட்டுக்கிட்டு அங்கிறது கதவை திறந்தா இந்த பேயை பார்க்க இப்போயே வரணுமான்னு ஓடிடுவான் பயந்துக்கிட்டு. தப்பு. இல்லறத்தை நிலைத்து வைக்க பல காரியங்கள் இருக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள் அதை சொல்லிக் கொடுக்கணும். அதை சொல்லி கொடுத்து அதை தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். இன்றைக்கி வயசான பாட்டிலாம் சாயந்தரம்னா அந்த புடவையே அவுத்து நல்லா கொசுவி மறுபடியும் கட்டிக்குவா. மாமியாரெல்லாம் நம்ம சொல்லுவோம், கழுடுக்கு பாரு மேக்கப்பு. அவளுக்கு அது பழக்கம். கணவனை நம்மிடத்திலே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன சொன்னா, அந்த பொன்னின் அழகும் புவி பொறையும் வண்ண நகில் வேசி துயிலும் விரல் மந்திரி மதியும் பேசில் இவையுடையாள் பெண். சாப்பாடு போடும்போது அம்மா மாதிரி போடணும். எந்த புருஷனும் அவ்வளோ சீக்கிரத்தில் சாப்பாடு ஒத்துக்கணும், எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி வத்த குழம்பு இல்லைம்மா. ஆனால் அவன் பையன் சொல்லுவான் எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி இல்லைன்னு. அப்போ சாப்பாடு போடும்போது அன்னை தயை, அவனுக்கு பணிவிடை செய்யும் போது அடியாள் பணிவும், சந்தோஷம் கொடுக்கிற போது தாசி மாதிரி வண்ண நகில் வேசி துயிலும். ஆலோசனை சொல்லும் போது விரல் மந்திரி மதியும். மகாலட்சுமி மாதிரி அழகு. பேசில் இவையுடைய ஆள் பெண். நானும் தேடி தேடி பார்க்குறேன், ஆம்பளைக்கு இலக்கணமே ஒத்தரும் எழுதலை, பெண்ணுக்கு தான் எழுதியிருக்காங்க இத்தனையும். கல்யாணியும் குலஜாம் குசலாம் சுசீல சம்பன்னாம் பஞ்சலகாரம் பாரி இத்தனையும். காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு கணவன்கிற பேரை எல்லாம் அடக்கியாச்சு. மனைவினா மனைக்கு தலைவி, கணவன் என்றால் கண் அவன் கணவன். அதுலேயே எல்லாம் அடங்கி போச்சு. இப்போ கையில் வளையல் போடுறோம், கை சிலுக்காது, கண்ணு தான் விரியும், கண்ணு தான் ஆஹான்னு பார்க்குது. ஒரு புடவை கட்டுறோம், கண்ணு தான் பார்க்குது. வாயில் பச்சை மிளகா கடிக்கிறீங்க, கண்ணில் தான் தண்ணி வருது. காலில் முள்ளு தைக்குது, கண்ணில் தான் தண்ணி வருது. கஷ்டம் வந்தாலும் இத்தனைக்கு கண்ணுக்கு எந்த நகையும் இல்லை. எவ்வளோ கோடி சொன்னாலும் கண்ணில் ஒரு டாலர் மாட்டிக்க முடியாது. அதனால் கண்ணுக்கு நகையே கிடையாது. ஆனால் உடம்புல எங்கே நகை போட்டாலும் என்ன சந்தோஷத்தை அனுபவிச்சாலும் அதை பார்த்து மகிழ்வது கண். எந்த துக்கம் வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் உடம்புல எந்த அவயவத்துக்கு ஊறு வந்தாலும் அழுவதும் கண்ணு தான். அது மாதிரி கணவன் மனைவிக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவ சிரிக்கிறத பார்த்து நீங்கள் சிரிக்கணும். உங்களுக்கு ஒரு சாய் வேட்டி வாங்கிட்டாலும் அவளுக்கு 10,000 ரூபாய்க்கு புடவை வாங்கி தரணும். அதே மாதிரி ஒரு கஷ்டம்னா அழணும். அவன் தான் கணவன், கண் அவன் கணவன். இங்கே இல்லை, கண்ணகியா இருந்தா கண்ணாலேயே சிரிக்கிறவ அவ. இவன் கணவனா இல்லை. மாதவி கூடயே போனா பார்க்கிறான், இது கல்யாணம் ஆன புதுசுல நீ வேலைக்கு போகாதே, வெளியே போகாதே, நான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னா அவன் நல்ல கணவன். 10 வருஷம் விட்டாயிடுது. அவன் நைட் டியூட்டி பார்த்துட்டு வரா சாஃப்ட்வேரில், சம்பளம் 70,000. அதுக்கு பிடிச்சிருந்தது. ராத்திரி விடிய விடிய அவ போய் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு வரா, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு. அப்போல்லாம் ஒன்றும் சொல்லலை. அவளுக்கு 4 குழந்தை பிறந்தாச்சு, தலை நரைச்சாச்சு, 48 வயசாச்சு, இனிமேல் நீ வேலைக்கு போகாத, அங்கெல்லாம் ஆம்பளை இருக்கான். இது தப்பு இல்லை? 20 வயசில் வேலைக்கு போகாதேன்னு சொன்னால் அர்த்தம், அப்பெல்லாம் வேலைக்கு அனுப்பிட்டு 50 வயசுக்கு மேலே நீ வேலைக்கு போகாதேன்னு சொன்னால் எப்படி தப்போ, அதே மாதிரி இவன் மாதவி வீட்டுக்கு போன உடனேயே மாதவி ஆடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா அது நியாயம். நீ எனக்கு மட்டும்தான் சொந்தமானவள், நான் கொடுக்குற அந்த 18,000 அரசன்கிட்ட பணம் வாங்காத, தேவையில்லை சொல்லி இருந்தான்னா அவன் நல்ல கணவன். ஆனால் இத்தனை ஆண்டுகள் அவளை ஆட விட்டுட்டு எல்லாரும் பேசுறத கேட்டு காலம் போன காலத்துல இவனுக்கு எண்ணம் இருக்கிறது சந்தேகம், அதை கேட்கல. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே இருக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒன்று அவனிடத்துல இல்லாம போச்சு. அது மிகப்பெரிய புகார். மனசை விட்டு பேசணும், சண்டைனா வாயை திறந்து பேசுங்க.
எதுவானாலும் சமாதானம் ஆயிடும். மனசுக்குள்ளேயே வச்சிருந்து ஒரு நாள் வெடிச்சா பிரச்சனை வரும். என் மாணவிகளுக்கு நான் சொல்லித் தருவேன். அவன் சாப்பிட வர்றான் ராத்திரி 11 மணிக்கு, சாதம் குழம்பு ஊத்துறா, இவன் முருங்கைக்காய் சாம்பார் 11 மணி வரைக்கும் காத்து குழம்புல உப்பு போட மறந்துட்டான். இவன் வாயில் வைக்கிறான், சனியனை குழம்புல உப்பு கூட போட முடியல, உங்கள் அம்மா இப்படித்தான் வளர்த்தாளா? அவ ஒரே வார்த்தையில் இருங்க உப்பு போட்டுறேன், தீந்து போச்சு. இவன் என்னம்பா, ஆமாம் எங்கள் அம்மா பொண்ணைத்தான் கொடுப்பா, உப்பு சட்டி தூக்கிட்டு பின்னாடியே வருவாளா, உங்கள் அம்மா ரொம்ப வளர்த்துருக்காளா, ஓனாய் மாதிரி ராத்திரி 12 மணிக்கு நாக்க தொங்க போடுறீங்களே. இவ அந்தாதி வளரும் சண்டை. அவன் தட்டை தூக்கி விசிறி எறிஞ்சிட்டு போய் படுத்துருவான். இது எல்லார் வீட்லேயும் நடக்கும், என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும், சில வீட்டில் அடிக்கடி நடக்கும். தட்டை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவான், சாதம் பறக்கும். உடனே இவ்வளோ எனக்கு மட்டும் என்ன, நான் மட்டும் என்ன சோத்துக்கு வீங்கியா கிடக்க, குழம்பு கொண்டு போய் கொட்டுவா, வாஷ் பேசினில் சோத்தை கொண்டு போய் கொட்டுவா, இவ்வளோ வந்து படுத்துக்குவா. தப்பு. நான் என் மாணவிக்கு சொல்லுவேன், உன் புருஷன் கோச்சிட்டு போயிடுறானா நீ என்ன பண்ணு, தட்டில் சாதத்தை போடு, 4 கரண்டி சாம்பாரை ஊற்று, 2 ஸ்பூன் நெய்யை ஊற்று, நல்லா பிசைஞ்சு அவன் எங்கே படுத்திருக்கானோ அங்கே போய் உட்காந்து சாப்பிடு. உங்களுக்கு சந்தேகம் வருது ஏன் தெரியுமா? வாசனை மூக்க தொலைக்குது, கோபம் வந்தால் பசி ஜாஸ்தியாகும். இவனுக்கு தன்மானம் கேட்க முடியல. அவன் சாப்பிட்றத பார்த்தோன்னே திட்டுவீங்க. என்ன சொல்லுவீங்க? ஏ சனியனே, ஒரு புருஷங்காரன் சோறு திங்காமல் படுத்திருக்கான், வந்து உட்காந்து திங்குறீங்க, உனக்கு அறிவு இருக்கா, புருஷன் மேலே மதிப்பு இருக்கான்னு கேட்பான். அப்போ நீ சொல்லு, உங்கள் மேலே மதிப்பு இருக்கிறதுனால தான் சாப்பிட்றேன், இந்த அரிசி உங்கள் சம்பளத்தில் வாங்கினது, இந்த முருங்கைக்காய் நேற்று சாயந்தரம் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க, இந்த நெய் இன்னைக்கு காலையில் வாங்கிட்டு வந்தீங்க, இது அத்தனையும் தூர கொட்டினா என் புருஷனோட உழைப்பை அவமதிக்கிற மாதிரி ஆகாது, உங்களுக்கு மதிப்பு கொடுக்கறதாங்க நான் சாப்பிட்றேன். இன்னும் கோபம் ஏறும். எழுந்து வந்து 4 விட்டேன்னா, 4 அறை விட்டால் என்ன ஆகும் தெரியுமா? அதுக்காக தாங்க சாப்பிட்றேன். அடிக்கிறவனோட அடி வாங்குறவங்களுக்கு பலம் ஜாஸ்தியாக இருக்கணும். நீங்கள் அடிச்சுன்னா அழுதா அக்கம் பக்கமெல்லாம் தெரிஞ்சு போயிடும், உங்களை நாளைக்கு கேவலமாக பேசுவாங்க, நீங்கள் அடிப்பீங்கன்னு தெரியும். அந்த அடி வாங்குறதுக்கு எனக்கு பலம் வேணுமேன்னு தான் நான் சாப்பிட்றேன். வேணும்னா நீங்களும் 2 உருண்டை சாப்பிட்டுட்டு பலமாக அடிங்கம்மா. எந்த புருஷனும் அடிக்க மாட்டான், கூட வந்து சாப்பிட்ருவான். பிரச்சனை சால்வ்டு, தீர்ந்து போச்சு. மனசை விட்டு பேசணும். எதுவானாலும் மனசை விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டா பிரச்சனைகளே இல்லை. கேட்குற போது கஷ்டமாக இருந்தால் இதெல்லாம் உனக்கு எப்படி அனுபவம்னு கேட்க முடியாது. குளத்துல விழுறவனுக்கு கை கால் இழுத்துக்கிட்டா அவனுக்கு தெரியாது, கரையில இருந்து பார்க்குறவனுக்கு தான் தெரியும். நான் பார்த்து பார்த்து எனக்கு அனுபவம். பிரச்சனை ஏன் வருதுன்னு பார்த்து பார்த்து அனுபவம். அதனால் ஏன்னா இந்த கேள்வி மனசுக்குள்ளே இருக்கும், அது நானே கேட்டுட்டேன். ஒருத்தன் கேட்டான், இத்தனை பேச்சு பேசுறீங்களே, ஒரு பொண்ணுன்னு பிறந்தா ஒரு பையன் ஒருத்தன் பிறந்திருப்பான்னு சொல்றீங்களே, உங்களுக்கு பிறந்தவன் எங்கானா? இமயமலையில் போய் தேடி பாருடா, இதில் கவைக்கு உதவாது, இந்த வாய் இருக்கிறத எதை கட்டிக்கணும், அவன் இமயமலைக்கு போயிட்டா அங்கே போய் பாருங்க. அதனால் அந்த பிரச்சனைகள் என்பதை அப்பப்போ தீர்த்துக்கணும். எத்தனை வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை இருக்குது இங்கே. அதனால் வாய் விட்டு இவன் சொல்லலை, கண்ணகி கிட்டையும் சொல்லலை, எனக்கு பாட்டு பிடிக்கும் நீ பாட்டு கற்றுக்கோ, எனக்கு ஆட்டம் பிடிக்கும் நீ ஆடு சொல்லலை. மாதவி ஆடினா அவகிட்ட எது இல்லைன்னு இங்கே வந்தானோ அது இவகிட்ட இருந்தது, அது அவனால் ஏற்றுக்கொள்ள முடியலை. 4 பேர் பாராட்டுவது அவனுக்கு பிடிக்கல.
எப்போ சபையேறி ஆடுகிறவன்னு தெரிஞ்சு அவன் மேலே ஆசைப்பட்டானோ, பாம்புன்னு தெரிஞ்சு மேலே விட்டா அது கடிக்கத்தான் கடிக்கும். ஆட்டத்தை மட்டும் ரசிக்க முடியாது. அந்த ஆட்டத்தை எல்லாரும் ரசித்த போது ஆனந்தப்பட்ட இவன் வயசாக வயசாக அது கோபம் வந்தா அவகிட்டயே சொல்லியிருக்கலாம், மாதவி நீ ஆடாதே. அதையும் சொல்ல மனசு வரல. இந்திர விழாவுக்கு போகிறார்கள், போய் தங்குறாங்க. நல்ல நிலா வெளிச்சம், சுற்றிலும் தாழம்பு மணம். இவனும் நல்லா வீணை வாசிப்பான், அவளும் வாசிப்பான். இவன் என்ன பண்ணா, மாதவி வீணை வாசிச்சான். அதான் கானல் வரி, பெரிய புகார் அதுதான். அவன் வீணை வாசிச்சா, இவன் அதை வாங்கி வாசித்தான். இவன் என்ன வாசித்தான்? மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூவாடை அது போர்த்து கருங்கையர் கண் விழித்து ஒல்கி நடந்தாய் வாழி காவேரி, கருங்கையர் கண் விழித்து ஒல்கி நடந்தனவெல்லாம் நின் கணவன் திருந்து செங்கோலின் திறம் கண்டு நடந்தாய் வாழி காவேரி. இவ பாடுறது வேற, அவன் பாடுறது வேற. அவன் சொல்றான் கானல் வரி மேலே வச்சு தப்பு. அவ சொல்றா இல்லை இல்லை, காவிரி ஓடுறா, மேலெல்லாம் பூ கொட்டி கிடக்கு, பூவாடை போர்த்து கொண்டு போறா. இது காவலன் கோவலன் பார்க்கறது பிடிக்கல. மாதவி சொல்றா, அவ ஏன் ஒல்கி ஒசிஞ்சு நடக்கிறா தெரியுமா? காவிரி மெதுவா ஓடுறா. புருஷன் யோக்கியமானவனா இருந்தா தான் ஒரு பெண்ணால தெருவில் நிதானமாக நடக்க முடியும். இல்லைன்னா ரெண்டு பக்கத்தில் போறா பரடியே அந்த காவேரி, அவ புருஷன் இவளை விட்டுட்டு வேற ஒருத்தி கூட போயிட்டான், இவ சரியா இருந்தா தானே இருப்பா. இந்த வார்த்தையை கேட்க முடியாது, மொடமொடான்னு தான் பேசுவாங்க. இந்த காவேரியோட ரெண்டு பக்கத்துலேயும் செடிகள் இருக்கு, வண்டுகள் மொய்க்கிறது. அதை கேட்டுக்கிட்டு இவன் நடக்கிறாளா? எப்போ அதை போறா பார் காவேரி, அவள் புருஷன் அவளை விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறது இல்லடி, தாங்குறான். அதை கேட்குற பொண்ணு ஓடவா ஓடுவா, இன்னும் கொஞ்ச நேரம் நின்று கேட்டுட்டு போவான். அந்த சோழ மன்னனுடைய பெருமையை கேட்ட காவேரி ஒல்கி ஒசுக்கி நடக்கிறாளே தவிர அவன் வேற காரணத்தினால அல்ல. இவனுக்கு நான் ஒரு அர்த்தத்தில் பாடுறேன், இவ ஒரு அர்த்தத்தில் பாடுறான். விதி வந்தது அங்கதான். கண்.